Nayanthara அதிரடியா தன்னுடைய சம்பளத்தை நாலு கோடியா உயர்த்தியதா தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. இதனால தயாரிப்பாளர்கள் எல்லாருமே அதிர்ச்சியில உறைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து பத்து வருஷங்களுக்கு மேலா தமிழ் சினிமாவுல முன்னணி நாயகியா நடிச்சிட்டு வராங்க nayanthara. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு மற்றும் மலையாளம் போன்ற மொழிகள்லயும் அவருடைய மார்க்கெட் உச்சத்துல இருக்கு. அதுலயும் குறிப்பா சமீபத்துல அவர் நடிச்சு வெளியான தமிழ் படங்கள் எல்லாமே வெற்றி படங்களா அமைஞ்சிட்டதுனால வெற்றி பட நாயகியா அவங்க வலம் வராங்க. அடுத்தடுத்து காதல் சர்ச்சைகள்ல சிக்கிய போதும் கூட அவருடைய பட வாய்ப்புகள்ல அது பாதிக்கல. சினிமாவுல அறிமுகமான புதுசுல அவருடைய சம்பளம் வெறும் நாற்பது மற்றும் ஐம்பது லட்சமாவே இருந்துச்சு. ஆனா தொடர்ந்து ரஜினி, விஜய், அஜித், சூர்யான்னு முன்னணி ஹீரோக்களோட நடிச்சதால படிப்படியா அவங்க சம்பளமும் உயர தொடங்குச்சு. சீக்கிரமாவே அது நாயகர்களுக்கு இணையாவும் ஆயிடுச்சு. தமிழ்ல மாயா, நானும் ரவுடி தான், தனி ஒருவன், இது நம்ம ஆளு பட வெற்றிகளை தொடர்ந்து நயன் புதிய படங்களுக்கு மூணு கோடி சம்பளம் கேட்கதா கூறப்பட்டது. சீக்கிரமாவே அவரு விக்ரமோட நடிக்கும் இருமுருகன், கார்த்தியோட நடிக்கும் காஷ்மோரோ, ஜீவாவுடன் நடிக்கும் திருநாள் படங்கள் அடுத்தடுத்து திரைக்கு வர இருக்கு. இந்த நிலையில தற்போது நயன் தன்னுடைய சம்பளத்தை மறுபடியும் உயர்த்தி இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. புதிய படங்களுக்காக தன்னை அணுகும் தயாரிப்பாளர்கள் கிட்ட அவரு நாலு கோடி ரூபாய் கேட்கிறாராம். இப்படிதான் முன்னணி நாயகனோட நடிக்க கால் ஷீட் கேட்டு போன தயாரிப்பாளர் நயனோட புதிய சம்பளத்தை கேட்டு அப்படியே ஷாக் ஆகி திரும்பிட்டாராம். வெற்றி பட நாயகியா வலம் வரதால காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளணும் அப்படின்னு தன்னுடைய சம்பளத்தை நயன் அதிகரிச்சு வரதா கூறப்படுது. இந்த புதிய சம்பளத்தினுடைய மூலமா தென்னிந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகை அப்படின்னு பெயர் வாங்கியிருக்காங்க நம்ம nayanthara.